தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களின் எண்ணிக்கை துல்லியமாக கூற முடியாது. ஏனெனில் வெவ்வேறு ஆதாரங்கள் வெவ்வேறு எண்ணிக்கையை காட்டுகின்றன. சில ஆதாரங்கள் பழமையான கோவில்களை மட்டும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும், மற்றவை அனைத்து பதிவு செய்யப்பட்ட வழிபாட்டு தலங்களையும் சேர்க்கும். கோவில் என்ற வரையறை மாறுபடும். ஒரு சிறிய குடிசை கோவில் முதல் பெரிய கோவில் வரை பல வகையான கோவில்கள் உள்ளன. தோராயமாக முப்பத்து மூவாயிரம் முதல் மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரத்து அறுநூற்று பதினைந்து வரை கோவில்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை பராமரிக்கும் கோவில்களின் பட்டியலை நீங்கள் பார்க்கலாம். இந்த பட்டியல் மற்ற ஆதாரங்களிலிருந்து வேறுபடலாம். முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் எண்ணற்ற கோவில்கள் இருந்தாலும் ஒவ்வொரு கோவிலும் தனித்துவமான கட்டிடக்கலை மற்றும் சிற்பங்களை கொண்டுள்ளது. தமிழ்நாட்டின் வளமான கோவில் கலாச்சாரத்தை பற்றி மேலும் அறிய விரும்பினால் நீங்கள் பல்வேறு ஆதாரங்களை ஆராயலாம். கூடுதல் தகவலுக்கு தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை H R C E dot T N dot gov dot I N இணைப்பு. தமிழ் விக்கிபீடியா தவறான U R L அகற்றப்பட்டது. குறிப்பு: நான் ஒரு மொழி மாதிரி என்பதால் கோவில்களுக்குச் சென்று அவற்றை பார்வையிட முடியாது. ஆனால் உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்து உங்களுக்கு தேவையான தகவல்களை வழங்க முடியும்.